வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பேச்ச ராகாவ கேதா நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் மங்கரங்க பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாக. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியவர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷப ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிள் அமைத்திட்டு வீடியோவை பாருங்கள். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்ட்டா ரிஷபராசிக்கு இந்த மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்ட்டா, ராசியிலேயே குரு செவ்வாய். ஓகேங்களா? 3ஆம் இடத்துல சூரியன், 4ஆம் இடத்துல சுக்கிரன், 5ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், 11ஆம் இடத்துல ராகு. இதுல பார்த்தோம்னா 26ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் வந்து மிதுனத்துக்கு மாறுறார். 17ஆம் தேதி சூரியன் வந்து ஆவணி மாதம் பிறந்தோடனே அவர் வந்து மாறிடுவார். அவர் வந்து 17ஆம் தேதி மாறுறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து 26ஆம் தேதி கன்னியா ராசிக்கு மாறுறாரு. ஓகேங்களா? இதுதான் இந்த மாதத்தினோட கிரக அமைப்பு. இதுல பார்த்தோம்னா வருடக்கோள்கள் அதே பிளேஸ்லேயே தான் இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? ராசியில வந்து பார்த்தோம்னா குரு ரிஷபராசிக்கு வந்து குரு வந்து அஷ்டமாதிபதியாக வந்து அவர் வந்து லாபாதிபதியாகவும் இருந்து அவர் ராசியில வந்து அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்படும். அதுல பேரை பார்த்தோம்னா 26ஆம் தேதி வரையில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். காரணம் என்னன்னா, செவ்வாய் 7, 12 குடையவன். ரிஷபராசி ரிஷபலக்னத்துக்கெல்லாம் அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அவர் வந்து அந்த இடத்துல அமர்றது வந்து தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்படும். மனைவி வழியில சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து பார்வை ஃபேர், அதாவது துணை வாழ்க்கை துணை மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறது, ப்ராப்ளங்கள் ஏற்படுது. அதில் வேற குருவும் அஷ்டமாதிபதியும் சேர்ந்துடுறாரு. அப்போ பார்த்தோம்னா குடும்பத்தில் பிரச்சனை போராட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் ஏற்படும். 26ஆம் தேதி வரையிலும் இது தொடரும். ஓகேங்களா? 26ஆம் தேதி வரையிலும் கொஞ்சம் தொடரும். பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ஏற்படும், மனக்குழப்பங்களை தரும். ஓகேங்களா? ஒன்றும் பெருசாக பார்க்க தேவையில்லை. குருவோட பார்வைக்கு வந்து நல்ல பலன் உண்டு. ஓகேங்களா? அதனால் நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? மற்றபடி ஜென்ரலாக நாம் பார்த்தோம்னா இந்த மாதம் வந்து ஒரு அருமையான மாதம் தான். ஓகேங்களா? குழந்தைகள் வழியில், குடும்பத்தார் வழியில் எல்லாம் ஒரு நற்பலன்கள் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீங்க. புண்ணிய யாத்திரை, தெய்வ கோயில்களுக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படும் ஆகஸ்ட் மாதத்தில். ஓகேங்களா? குரு வந்து கேதுவை 5ஆம் பார்வையாக பார்க்க, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு, அப்புறம் புண்ணிய சேத்திரங்களுக்கெல்லாம் போகிறதெல்லாம் தடையில்லாமல் நடக்கும். அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை.
குடும்ப உறுப்பினர்கள் இவங்க மூலமாக அனுகூலமான பலன்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ப்ராப்ளம் இல்லை. சப்போர்ட்டிவ் குடும்பத்தார் மூலமாக நல்ல சப்போர்ட்டிவ் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் வந்து நல்ல முறையாக எப்பவும் போல் தொழில் வந்து சுமூகமாக நடக்கும். ஒன்றும் தொழிலில் எந்த ப்ராப்ளம் வராது. ஓகேங்களா? ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதுவும் நல்லா இருக்கும். நல்ல லாபங்கள் மேன்மை ஏற்படும். செய்யற தொழிலில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஓகேங்களா? குடும்பத்தில் மட்டும் நம்ம வந்து இந்த மாதம் ஃபுல்லாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள், அதாவது தன்னுடைய வாழ்க்கை தன்னுடைய ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், தன்னுடைய ஃபேர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மட்டும் வரும். ஓகேங்களா? இது பொதுவான பலன் இப்போ நான் சொல்கிறது. ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தொழில் செய்கிறவங்க, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எல்லாம் ஒரு அற்புதமான ஒரு டைம் தான், அற்புதமான ஒரு நேரம் தான். சனி வக்கர காலத்தில் வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு அருமையான ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் மேன்மையை தரும். ஒரு அற்புதமான பல பலன்கள் தான் நடக்கும். சுயஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக இருந்தாருன்னா இன்னும் பலன் வந்து ரெட்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? தொழில் ஸ்தானம் வந்து தொழில் ஸ்தானாதிபதி சனி ஆட்சி பலம் பெற்று அங்கேயே இருக்கிறதுனால உத்தியோகத்திலேயோ வேலை பார்ப்பவர்களோ அல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்களோ பணியாட்களோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தகுந்த பலன்கள் நல்ல முறையில் நடக்கும். அதுல எல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஓகேங்களா? உத்தியோகத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பிஸ்னஸ்ல எல்லாம் நல்ல ஏற்றமான காலம்தான், நல்ல முன்னேற்றமான பாதைக்குள்ளே தான் போகும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? சுக்கிரனும் சனி ஒரு ஒரு சமசப்தமும் பார்த்துக்கிறாங்க. வக்கர சனியோட பார்வை சுக்கிரன் மேலே விழுகுது. அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரெண்டு பேர் பிரதான நண்பர்கள் கேந்திரத்தில் உட்காந்து, ரெண்டு பேரும் கேந்திரத்தில் உட்காந்து அருமையாக பார்த்துக்கிறாங்க. இது வந்து ரிஷப லக்னத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸு. லக்னாதிபதி நல்ல பொசிஷனில் இருக்கனால எந்த ப்ராப்ளமும் இல்லை. ராசிக்கு அதிபதி உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வந்து நல்லா அருமையாக உட்காந்துருக்காரு. அதனால எந்த ப்ராப்ளமும் இல்லை. சரிங்களா? செவ்வாய் வந்து உங்களுடைய லக்னத்தில் செவ்வாய் குரு அமர்ந்திருக்கிறத தேவையில்லாத மனக்குழப்பங்கள் தரும். அது 26ஆம் தேதி வரையில் இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக எல்லாம் சரியாயிரும். அதுக்குண்டான வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் முருகப்பெருமான் வழிபாட்டையும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டையும் வச்சுக்கலாம், குரு வழிபாட்டையும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கிரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் வந்து பெண்களுக்கு ஒரு அருமையான மாதம் தான். பெண்களுக்கு அருமையான மாதம் தான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவங்கவுங்க காரியங்கள் நல்ல முறையாக நடக்கும். சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்படும், உடல் உபாதைகள் வரும். அதுக்கெல்லாம் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அது எல்லாமே கிளியர் ஆயிரும். நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா எல்லாமே வெற்றி அடையும். ஓகேங்களா? எல்லாமே வெற்றி அடையும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? வெற்றி அடையும். மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தருவான் என்பதை ரெண்டாம் இடத்துக்குரிய புதன் கல்விகாரகன் வந்து நல்ல பொசிஷனில் உட்கார்ந்துருக்கிறனால, மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால, சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தில் உட்கார்ந்துருக்கிறனால அற்புதமான பல பலன்கள் நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மாணவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா நல்ல கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்லா இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? எழுத்து தேர்வு, போட்டி பந்தயங்கள் எது வந்தாலும் அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டைம் தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதாவது டீனேஜுக்கு மேலே இருக்கிறவங்க, ஓகேங்களா, காலேஜு இந்த மாதிரி படிக்கிறவங்க, ஓகேங்களா, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா?
அதாவது எதிர்பாலினத்திட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகேங்களா? இந்த மாதம் ஃபுல்லாகவே பெரிய ப்ராப்ளங்கள் வராது. இருந்தாலும் தேவையில்லாத அது மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வரும். ஒரு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அதனால அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை. சரிங்களா? திருமண வயதில் இருக்கிறவங்க, திருமண வயதில் இந்த இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் உறுதியாகிறது, சுபகாரியங்கள் வீட்டில் பேசுறது, நன்மையான ஒரு டைம் தான் இந்த மாதம் ஃபுல்லாகவே. ஓகேங்களா? இந்த மாதம் ஃபுல்லாகவே நல்லா இருக்கும், ஒரு அற்புதமாக இருக்குது. ஏன்னா அடுத்தது வந்து உங்கள் ராசிநாதன் 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. 5ஆம் இடத்துல போய் அங்கே நீச்சமானாலும் குரு பார்வை பெற்று உட்கார்ந்துருக்காரு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. குரு பார்வைக்கு உட்பட்டு வர்றதுனால ஒன்றும் பிரச்சனைகள் வராது. சரிங்களா? ஒரு நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதம் ஃபுல்லாகவே 26ஆம் தேதி வரையிலும் அந்த செவ்வாய் சேர்ந்திருக்கிறதுக்கு உண்டான நான் பரிகாரம் சொல்லிவிட்டு அதை நீங்கள் செஞ்சாலே தேவையில்லாத குழப்பங்கள் இருக்காது. ஒரு அற்புதமான காலம்தான். ஓகேங்களா? ரிஷபராசிக்காரங்களுக்கு மேன்மையான முன்னேற்றங்கள் ஏற்படும், அனைத்து வழியிலும் நன்மை ஏற்படும். வழிபாடு மட்டும் உங்களுடைய தேவையில்லாத கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படுறதை தவிர்க்கிறதுக்கு முருகப்பெருமான் வழிபாட்டையும் தட்சிணாமூர்த்தி வழிபாட்டையும் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டையும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை முறையில் இதை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அந்த குழப்பங்களெல்லாம் நீங்கி தெளிவு ஏற்பட்டு நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.